வணக்கம். டெங்கு நோயை ஒழிக்கும் சித்த மருத்துவம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்ற சித்தர் கோட்பாடுகளின்படி பருவகால சூழ்நிலைகளில் பூமியில் மாறுபாடுகள் உண்டாகும். உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டு பூமியின் தட்ப வெப்பங்களுக்கு தகுந்தாற்போல் உடல்நிலை மாற்றமடையும். இதில் பல நோய்கள் உடலில் தோன்றி பின் மறைந்துவிடும். சில நோய்கள் மட்டும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த நிலையில் மிகுந்த பாதிப்புகளை உண்டாக்கிவிடும். அதில் ஒன்றுதான் தற்போது தமிழகத்தை மிரட்டி கொண்டு இருக்கும் டெங்கு காய்ச்சல் என்னும் கொடிய நோயாகும். இது கொசுவால் பரவக்கூடிய நோயாக உள்ளது. இதனை தடுப்பதற்கும் ஒழிப்பதற்கும் அரசு பல்வேறு வகையில் திட்டங்கள் வகுத்து செயல்படுத்தி வருகின்றது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளில் உள்ள சித்தா பிரிவுகளில் நிலவேம்பு குடிநீர் கசாயம் இலவசமாகவே வழங்கப்படுகின்றது. சித்த மருத்துவ முறைப்படி தயாரிக்கப்படும் நிலவேம்பு குடிநீர் டெங்கு காய்ச்சலை போக்கும் ஆற்றல் வாய்ந்தது. மேலும் இதனை குடிப்பதால் பக்க விளைவுகள் ஏதும் இல்லை. இதற்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. சித்த மருத்துவர்களின் அறிவுரைப்படி நிலவேம்பு கசாயத்துடன் சந்திரோதய மாத்திரை, பிரமானந்த பைரவ மாத்திரை, மாதுளை மணப்பாகு, அன்னபேதி செந்தூரம் போன்ற சித்த மருத்துவங்களையும் உண்டு பயனடையலாம். நிலவேம்பு குடிநீர் கசாயம் 9 வகையான மூலிகைகளை கலந்து தயாரிக்கப்படுகிறது. நிலவேம்பு என்பது ஒரு மிகுந்த கசப்பு சுவை கொண்ட தாவரமாகும். 1 நிலவேம்பு, 2 விலாமிச்சை வேர், 3 பேய்ப்புடல், 4 சுக்கு, 5 சந்தனம், 6 பற்படாகம், 7 வெட்டிவேர், 8 கோரைக்கிழங்கு, 9 மிளகு போன்ற 9 சரக்குகளும் ஒரே எடை அளவுடன் சேர்த்து ஒன்றிரண்டாய் இடித்து கொள்ளவும். குடிநீர் செய்முறை: 25 கிராம் சூரணத்தை 800 மில்லி தண்ணீரில் ஊற வைத்து காய்ச்சி 125 மில்லியாக குறுக்கிக் கொள்ளவும். 20 மில்லி நிலவேம்பு கசாயத்தை 3 டம்ளர் நீரில் கலந்து பெரியவர்கள் காலை மாலை 2 வேளை குடிக்கலாம். குழந்தைகளுக்கு 15 மில்லி கசாயத்தை தண்ணீரில் கலந்து காலை மாலை 2 வேளை குடிக்கலாம். இவ்வாறு குடித்து வர டெங்கு காய்ச்சலை போக்கலாம். டெங்கு காய்ச்சல் இல்லாதவர்களும் இதை தடுப்பு மருந்தாக குடிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.